உணவை வீணடிக்காதீர்கள். ஹாய் வியூவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ், ஒரு அருமையான ஸ்நாக்ஸ், வித்தியாசமான முட்டையில் பக்கோடா செய்கிறோம். இது செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த முட்டை பக்கோடா செய்கிறதுக்கு ரெண்டு முட்டை, நல்ல முட்டையாக ரெண்டு முட்டை எடுத்துக்கோங்க. ரெண்டு கோழி முட்டையை நல்லா எடுத்து அதை கழுவிட்டு அதில் தண்ணி நிறையா ஊற்றி ஒரு கடாயில் தண்ணியை ஊற்றி இந்த முட்டையை வச்சு நல்லா வேக வைக்கணும். அதுக்காக இந்த வந்து இந்த முட்டையை வந்து நல்லா முழுந்துற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்குங்க. தண்ணி ஊற்றின பிறகு இதுக்கு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு சேர்த்து இதை அப்படியே வேக வச்சுருங்க. இந்த பக்கோடா செய்கிறதுக்கு ஒரு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, ரெண்டு வெங்காயம், ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்துக்கிறோம். இந்த வெங்காயம் இந்த பூண்டை தோல் உரித்து எடுத்துக்கிறோம். இஞ்சியை தோல் சீவி சின்ன சின்னதாக வெட்டிக்கணும். அதே போல் வெங்காயத்தையும் சின்ன சின்னதாக வெட்டி எடுத்து வச்சுக்கோங்க. நீள் வாக்கில் வெட்டிக்கணும். கருவேப்பிள்ளையை உருவி எடுத்து வச்சுருங்க. இந்த பச்சை மிளகாயை இது மாதிரி ரெண்டு ரெண்டாக உடச்சி எடுத்து வச்சுருங்க. இப்போ ஒரு மிக்சி பவுல் எடுத்துக்கிறோம். இந்த மிக்சி பவுலில் நறுக்கின வெங்காயத்தை சேர்த்துக்கிறோம். நறுக்கின வெங்காயத்தை சேர்த்து அது கூட பச்சை மிளகாய் ரெண்டு உடச்சி அதிலே சேர்த்துக்குங்க. அது கூட பூண்டு, தோல் உரித்த பூண்டு, அதே தோல் உரித்து நைஸாக வெட்டின இஞ்சி, இது கூட கருவேப்பிலை, கருவேப்பிள்ளையும் இதில் சேர்த்துடணும். அந்த ரெண்டு கொத்து கருவேப்பிள்ளையும் இதில் சேர்த்துங்க. ஒரு நாலஞ்சு இலை மட்டும் எடுத்து வச்சுங்க. அது மேலே கார்னிஷுக்கு பொரிச்சு போட தேவைப்படும். இதை நல்லா மிக்சி ஜாரை மூடி இதை கொர கொரப்பாக அரைச்சிட்டு வாங்க. அதான் பல்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு வாங்க. ரொம்ப பேஸ்ட்டாக சட்னி மாதிரி அரைக்கக்கூடாது. இது உடஞ்சாப்புல இருக்கணும், அவ்வளவுதான். ரொம்ப தூளை உடஞ்சாப்புல இருக்கணும், பேஸ்ட்டாக அரைச்சிடாதீங்க. இந்த மாதிரி அரைச்சி அதை எடுத்து வச்ச பிறகு நம்ம அவிச்ச முட்டையை நல்லா ஆறுன பிறகு பச்சை தண்ணியில் போட்டுருங்க. இல்லைன்னா ஐஸ் வாட்டர் போட்டு அதில் போட்டுட்டிங்கன்னா தோல் அந்த ஓடு நல்லா ஈஸியாக நமக்கு உரிக்க வந்துடும். இந்த மாதிரி அது ஓட்டெல்லாம் உரித்து இந்த ரெண்டு முட்டையையும் ஓட்டை சுத்தமாக உரித்து எடுத்துங்க. இது கரெக்டான பதத்தில் வேக வச்சிடணும். இல்லைன்னா உங்களுக்கு பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம நினைக்கிற மாதிரி பக்கோடாவுக்கு வராது. இந்த மாதிரி உரித்து அதை பிளேட்டுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டு முட்டையும் இது மாதிரி எடுத்து வச்ச பிறகு நம்ம அந்த பீட்ரூட் துருவக்கூடிய அந்த துரு அந்த துருவல் கற்றையில் வச்சு இந்த மாதிரி அதை நம்ம கேரட்டு இதெல்லாம் பீட்ரூட் பொரியல் பண்ண துருவோம்ல, அந்த மாதிரி சைஸில் கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கிறதா பார்த்து வச்சு இது மாதிரி அதை துருவிக்குங்க. ரொம்ப நைஸாக துருவ முடியாது, அது தூளாக மாவாக போயிடும். இந்த மாதிரி துருவிக்குங்க. துருவி எடுத்து அதை ஒரு பிளேட் பண்ணி வச்சுருங்க. அப்படியே பிளேட்டில் இருக்கட்டும்.
இந்த மாதிரி அதை பிளேட்டிங்கில் எடுத்து வச்ச பிறகு ஒரு அகலமான ஒரு பவுல் எடுத்துங்க. அதாவது மாவு பிசைகிற அளவுக்கு உள்ளது அகலமான பவுலாக எடுத்துங்க. இந்த மாதிரி துருவி வந்தால் தான் உங்களுக்கு அது பக்கோடாவுக்கு நல்லாயிருக்கும். இந்த அகலமான பவுலில் நம்ம ஒரு நூறு கிராம் கடலை மாவு, இந்த மாதிரி கடலை மாவை சலிச்சு எடுத்துக்கோங்க. சுத்தமாக சலிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இருந்த எடுத்து வச்சுருக்க கடலை மாவில் நம்ம அந்த அரைச்ச வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு, இஞ்சி, கருவேப்பிலையெல்லாம் சேர்த்து அரைச்ச கொர கொரப்பாக அரைச்சதை ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துங்க. அந்த கடலை மாவில் சேர்த்துருங்க. இது மேலே சோம்பு ஒரு அரை டீஸ்பூனும், ஜீரகம் ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகமும் இதில் சேர்த்துங்க. இது முழுசாக சேர்த்துங்க. முழு ஜீரகம், அதாவது விதையாக சேர்த்துங்க. அது மேலே வந்து நம்ம இப்போ ஜீரகமும் அதில் சோம்பு சேர்த்துருக்கோம். மிளகை வந்து தூளாக சேர்த்துங்க, இல்லைன்னா இடித்து சேர்த்துங்க. மிளகை வந்து தூளாக சேர்த்துக்கணும், இல்லைன்னா இடித்து சேர்த்துங்க. நான் மிளகு தூளாக சேர்த்துருக்கேன். இந்த மிளகு தூள் சேர்த்த பிறகு இது மேலே நம்ம இந்த முட்டை நம்ம துருவின அந்த துருவி எடுத்து வச்சுருக்க அந்த முட்டையை அப்படியே மேலே உதுத்து விடுங்க. இந்த மாவு மேலே அப்படியே மேலே உதுத்து விட்டுடுங்க. இதில் வெங்காயத்துலலாம் கொஞ்சம் ஈரம் இருக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நம்ம அரைச்ச அந்த பேஸ்ட்லேயும் ஈரம் இருக்கும், இந்த முட்டையிலையும் லேசான ஈரப்பதம் இருக்கும். இப்போ இது மேலே கரம் மசாலா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உள்ள கரம் மசாலா சேர்த்துங்க. அது நல்லா வாசமாக இருக்கும். இப்போ கரம் மசாலா சேர்த்த பிறகு இதுக்கு தேவையான அளவு உப்பு, நான் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் உப்பு டேஸ்ட் பண்ணி பார்த்தும் உப்பு போட்டு பிசைஞ்சிக்கங்க. அப்புறம் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உப்பு சேர்த்துங்க. இப்போ உப்பு சேர்த்த பிறகு இந்த மாவை அப்படியே நல்லா பெசரி விடணும். அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த முட்டையோடு எல்லாம் பெரளணும். இப்போ அதுக்கு வந்து நம்ம கொஞ்சோண்டு ரெண்டு பிஞ்சு அளவுக்கு உங்களுக்கு கேசரி பவுடர் சேர்த்துங்க. இல்லைன்னா உங்களுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள் இருந்தால் சேர்த்துங்க. நம்ம நார்மல் மிளகாய் தூள் போட்டிங்கன்னா கருப்பாயிடும், அப்படியே அது வறுபடும் போது கருப்பாயிடும். இப்போ கேசரி பவுடர் சேர்த்து நல்லா இதை வந்து பெசரி விட்டுட்டு தண்ணியை லேசாக தெளிச்சிக்கணும். தோ அப்படியே ஊற்றிடக்கூடாது. ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு உள்ள தண்ணியை மேலே தெளித்து விட்டு அதை அப்படியே பரட்டுனீங்கன்னா உங்களுக்கு அது நல்லா இறுக்கமாக அந்த பேஸ்ட்டில் இருக்கக்கூடிய அரைச்சி போட்ட பேஸ்ட்டில் இருக்கக்கூடிய இந்த ஈரப்பதம் எல்லாம் சேர்ந்து இந்த மாவு நல்லா கெட்டியாக பக்கடா மாவு போடுற மாதிரி பதத்துக்கு வந்துடும். இப்போ இது மேலே லேசாக வந்து நீங்கள் எண்ணெய் சேர்த்துருங்க. எண்ணெய் சேர்த்திங்கன்னா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும், ரொம்ப கடு கடுன்னு இருக்காது. சாஃப்டாக இருக்கணுங்கிறதுக்காக மேலே எண்ணெயை சேர்த்து நல்லா இதை பிசைஞ்சு விடுங்க.
இது மாதிரி பிசைஞ்சு விட்டிங்கன்னா அது கடலெண்ணெய் சேர்த்துங்க, இல்லைன்னா நல்லெண்ணெய், இல்லைன்னா கடலெண்ணெய், இல்லை நெய் போட்டுக்கலாம். போட்டு இந்த மாதிரி சேர்த்து பிசைஞ்சிங்கன்னா இந்த மாதிரி அது ஒட்டாத அளவுக்கு வந்துடும். இந்த மாதிரி இருக்கும். பெசரி வச்சுங்க. இதில் நம்ம முட்டை போட்டிருக்காது, அந்த முட்டையோட வெள்ளைக்கருவெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே நல்லா தெரியும். இப்போ பெசரி இதை அப்படியே எடுத்து வச்சுருங்க. இந்த மாதிரி பெசரி எடுத்து வச்ச பிறகு இது மாதிரி அமுக்குனிங்கன்னா அது கையில் ஒட்டாது. இப்போ இந்த மாதிரி பதத்துக்கு அந்த மாவை பிசைஞ்சு ரெடி பண்ணி எடுத்து மூடி வச்சுருங்க. இப்போ நம்ம ஒரு அகலமான கடாயை, இரும்பு கடாயை அடுப்பில் வைக்கிறோம். அந்த இரும்பு கடாய் சூடு வந்தோன்னே அதில் எண்ணெய் விட்றோம். ஒரு லிட்டர்கிட்ட எண்ணெய் விட்டுறோம். எண்ணெய் சூடு வந்துட்டான்னு பார்க்குறதுக்கு கொஞ்சோண்டு அதில் கிள்ளி போட்டிங்கன்னா அது பொரிஞ்சு மேலே மிதக்கும். இப்போது நம்ம அந்த பக்கோடா மாவை அப்படியே எடுத்து இந்த முட்டை பக்கோடாவை அப்படியே சின்ன சின்னதாக இது மாதிரி கிள்ளி விடுங்க. சில்லி கிள்ளி விடுங்க, இல்லைன்னா உதுத்து விடுங்க. இது மாதிரி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு அது நல்லா பார்த்தீங்கன்னா வெந்து, இது போட்டோன்னே ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சு வச்சுங்க. இது மாவு நம்ம எடுத்து பக்கோடா போட்டோன்னே ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுங்க. ஏன்னா மேலே வெந்து போயிடும், உள்ளே வேகாமல் இருக்கும். அல்லைன்னா பார்த்தீங்கன்னா அந்த உள்ளே வேகிறதுக்குள்ளே இந்த மேல் பகுதி வந்து கருப்பாயிடும், கரிஞ்சு போயிடும். அதனால் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா இது மாதிரி பொரித்து எடுக்கணும். நல்லா பெரட்டி பெரட்டி விடணும். பெரட்டி பெரட்டி விட்டு அதை எடுத்து நல்லா இது மாதிரி பொரித்து விட்டு பொரித்து எடுக்கணும். அப்படியே கண்ணங்கரையர்னு ஆயிடக்கூடாது. இது ஸ்லோ ஃப்ளேமில் வச்சா தான் உள்பக்கத்தில் வந்து வேகும். அந்த அளவுக்கு சின்ன சின்னதாக இதை உதுத்து விடுங்க. இந்த மாதிரி கரண்டியில் எடுத்து அதை நல்லா அதை சுற்றி விட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா ஈஸியாக ஈவனாக ஒரே நிறமாக ஒரே நிறமாக வரும், பொரிஞ்சு வரும். இப்போ அருமையாக பொரிஞ்சு வந்துடுச்சு. சூப்பராக அந்த பக்கோடா ரெடி ஆகிடுச்சு. இதை அப்படியே நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கிறோம். அதுபோல் பார்த்திங்கன்னா பக்கோடாவை இந்த மாதிரி போட்டு உதுத்து விட்டு அது மேலே கடைசியாக வந்து கருவேப்பிலை போட்டுங்க. அந்த இலை கருவேப்பிலை இலையை உருவி போட்டு அந்த கருவேப்பிலை இலை நல்லா பொரிஞ்ச பிறகு அப்படியே எடுங்க. நல்லா பக்கோடா நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு தான் நீங்கள் வறுத்து எடுத்த பிறகு தான் அந்த கருவேப்பிலை போடணும். போட்டு இப்போ எடுத்திங்கன்னா நல்லா வாசமாக சூப்பராக இது பொரித்து வச்சோடனே எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா அப்படியே சிக்கன் மாதிரியே இருக்கும். அந்த கோழிக்கறி மாதிரியே டேஸ்ட்டில் இருக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்னதாக போட்டிங்கன்னா தான் அது நல்லா ஈவனாக வெந்து வரும். அப்படி இல்லைன்னா அது உள்ளே வந்து வேகாமல் இருக்கும். மேலே பார்த்திங்கன்னா வெந்து மொறுமொறுப்பாக இருக்கும். உள்ளே அப்படியே மாவாகவே இருக்கும். அதனால் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி வறுத்து எடுத்து பிளேட்டுக்கு எடுத்து வச்சுருங்க. இந்த மாதிரி எடுத்து வச்சதை நல்லா இது மாதிரி அது மேலே அழகுபடுத்தி மயோனஸு, அதே டொமேட்டோ சாஸு இதெல்லாம் போட்டு நீங்கள் பிளேட்டிங் பண்ணி பரிமாறினீங்கன்னா எல்லோரும் விரும்பி இந்த கருவேப்பிலை பொரித்த கருவேப்பிலையும் அது மேலே போட்டு பரிமாறினீங்கன்னா அவ்வளோ அருமையாக இது இருக்கும், சூப்பராக இருக்கும். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. டீ சாப்பிட்ற டயத்தில் இதை போட்டு கொடுத்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும். நீங்கள் எவ்வளவு பொரித்து வச்சிங்கனாலும் பத்தாது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும்.
இந்த மாதிரி முட்டையில் பக்கோடா செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லோரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அதோட கோழிக்கறி சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். இந்த மாதிரி முட்டையில் பக்கோடா செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எங்களோட வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு, சொந்தக்காரங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ண சொல்லுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ண சொல்லுங்கள். நீங்களும் இந்த மாதிரி முட்டையில் பக்கோடா செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோவை பார்க்கின்ற அனைத்து வியூவர்ஸுக்கும் சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.